அண்ணன் சீமான் பேசுறேன் பிரபா உன்னோட நெருக்கமா இருந்தேன் ஆமகரி தின்ன அழு தின்னு சொல்லிட்டு உன் இருக்கிற காசை திரளிதுன்னு சொல்லிட்டு திருடிட்டு போயிருவான் திருட்டு போய் ஸ்கேமர் விடாம நான் சீமான் அண்ண பேசுறேன் நான் பிரபாவோட போட்டோ எடுத்தேன் ஆமக்கறி தின்னேன் அப்புறம் இட்லிக்குள்ள கறி வச்சு தின்னேன் அப்படின்னு பலவிதமா போய் சொல்லுவான் ஏமாந்துறதுங்க உங்க உணர்ச்சி தோல்லி உங்க காசை புடுங்கறதுதான் இந்த மாதிரி எச்சைங்களோட வேலையே பெரியார திருக்கு கூட வருவான் அவனை ஒரு நாள் நீங்க நம்ப திரல்லிதின்ற பெயர்ல வெளிநாட்டு தமிழ் என்ற கூட இவன் பல கோடி ரூபாய் காசு வாங்கி ஏமாத்தி இருக்கிறான் இதுல இந்திய தமிழர்கள் மலையர தமிழர்கள் அப்புறம் இலங்கை தமிழர்கள் வெள்ளர தமிழர் என்ற பேதமே அந்த நாய் திறன்லிதி கேட்டு இருந்தா கொடுக்காது முக்கியமா சீமான் காசு நாம் தமிழர் கிட்ட இருந்து சேஃபா இருங்க சீமானின் நட்பு கேடு விளைவிக்கும் சீமானுடனான பழக்கம் வாழ்வை அழிக்கும்